ஹாய் வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெக்லிங் ஹவுஸுக்கு தான் வந்தேன் இன்றைக்கு நான் CRICKET விளாட்றதுக்கு. அதில் வந்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்னு இருக்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் வந்திருக்கு. அதாவது பாரண்டோப் டீம்னு சொல்லி ஒரு டீமும், அது ஃபுல்லாகவே தமிழாக்கள்லாம். அதே மாதிரி போகும் டீமும் வந்திருக்குது. அதில் வந்து எல்லாமே கலந்து இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இந்தியான்னு சொல்லி அவங்கள ஒரு டீம். அவங்கள எல்லாமே கலந்து தான் விளையாடுறவங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி, மணி மச்சோல் தொடங்க போதுன்னா ப்ராக்டிஸ் மாதிரி ஒரு மச் விளையாடுவோம்னு சொல்லி ரெண்டு டீமாக வந்திருக்கிறோம். பண்ணி அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
விளையாட போகிறோம். இப்போ விளையாடுறது தயாராகிட்டோம்.
Friends eleven के जिंदाबाद।
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு ஸ்ரீலங்கன், மித்த எல்லாம் இந்தியன், பாகிஸ்தான், பங்களாதேஷ். அப்படி நாலு ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்காவில் நானும் ஒருத்தன், என்னோடய தம்பி ஒரு ஆள், இவர் ஒரு ஆள் ஸ்ரீலங்கன், இன்னொரு ஆள் வந்துட்டு இருக்கார்.
One hundred and twenty-four, four eleven, one two four, four one one.
இது விளையாடுறதுக்கு நல்ல மணி சூப்பர் இடம். பார்த்தீங்கன்னா ரேக்லிங் ஹவுசன் ஸ்டார்ட் கிரவுண்ட்ஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்கணும். இப்போ விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அம்பியர்லாம் வந்தாச்சு.
ஃபர்ஸ்ட் பால் போட்டு ஃபர்ஸ்ட் ஃபோர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்மெட் போடாமல் கீப்பர் நின்றபடியா அவனுக்கு முகத்தில் அடிச்சிட்டு பந்து. ஃபர்ஸ்ட் பாலே அவனுக்கு முகத்தில் அடிச்சிட்டு பந்து. சரியா நொந்துட்டு போடாது, சரியா அடிதான் பந்து, வேக பந்து.
அந்த டீம் பெஸ்ட் டீம்டா. போ அங்க போக வேண்டாம், லெங்க போவோம், இங்க போவோம், இங்க வேற
இதில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு முகத்தில் பந்து பட்டதுங்கான வெங்கட தெரியும் தானே எங்கள் யாக்கள். இதில் பார்த்து மீட்டிங்.
முக்கி முக்கி நாற்பது ஓவர் போடி அவங்க
ஏ சொல்ல பாருங்க, என்ன என்ன நடந்தது, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
முதல் போலிங் அவர் நார்மலாக கீப்பர் நின்றா ஹெல்மெட் போடணும்.
ஓ
அவர் துணிவில நின்றார், ஹெல்மெட் போடாமல் அடிச்சு போட்டு பல்லில். ஓ பல்லு விழுந்தா நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியும்.
சரியே, பல்லு விழுந்துட்டோ? பல்லு விழுந்துட்டோம். இவர் தான் பார்த்தீங்கன்னா யாழ் கேப்டன். யாழ் கேப்டன்ன்றது வரான் டாப் டீம் உண்டு. ஆனால் எத்தனை வருஷம் விளையாடுறீங்க? எத்தனை வருஷமா உங்கள் டீம் இருக்குது?
பதினெட்டு வயசுல இருந்து விளையாடுறாங்க.
ஆ, பதினெட்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசுலேருந்து விளையாடுறாராம்.
அவனை
அதோட இந்த கிரவுண்ட்ஸை பார்த்தீங்கன்னா சரி, நல்ல நீட்டான கிரவுண்ட்ஸாக இருக்குது பாருங்கள்.
அடிக்க பாரு. விட்டு என்ன கழிச்சு போனீங்க? ஆ ஓ அதான்
யூடியூப் செய்கிற வேறு எல்லாமே. வந்து பயமாக கிடக்கு வந்து வந்து உனா போனீங்களா? வழி வழி விளாண்டிங்களா?
ஓனா முதல் போட்டோம் ஃபர்ஸ்ட் ஓவர். ஆ குட்டி குட்டி ஓனா முதல் போட்டோம் முதல்ல ஒரு என்ன வாட்டு வாட்டு வயர்லாம் பிரச்சனை ஓடும்.
வந்தா வந்தா போட்டோம். வந்து ஆதி ஆளுது போகணும்.
இதோ இன்னும் கொஞ்சம் நேரம் உணர்ந்துருக்கும் தெரிஞ்சது கதையில் விட்டுருவேன்.
One one
அதையும் அடிக்கும் அதையும் அடிக்கும். இதை விட கொஞ்சம் மீன் இறங்கிருக்கு.
run run.
Run அந்த சார் நீங்கள் அஞ்சு ஓடாது ரெண்டு என்ன இது என்ன இப்போ எக்ஸ என்ன இது போல தான் செய்வேன்.
அண்ணே பேட்ஸ்மேன்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்ச் நடந்து இருக்குது. ரெண்டாவது பேட்டிங். இல்லை பேட்டிங் செஞ்சு நிற்கிறது வந்து ஒருத்தன் இந்தியனும் ஒருத்தன் ஆப்கானிஸ்தான்காரன் பேட்டிங் செய்திருக்கான். அவங்கெல்லாம் எங்களோட டீம். இது இருபது ஓவர் மேட்ச் தான். ரெண்டு பேரும் படிக்க அளிக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த பால் வந்து white Bala, white ball white ball.
Right best வாங்க சுத்துறாரு வரும்.
இந்த வாரண்டோ டீம்ன்ற சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து எல்லாமே தமிழாகலாம், முழு பேரும் தமிழாகலாம் இருக்கிறாங்க.
இங்கே போவார். என்ன பட்டாங்க? ம் சும்மா அவையில மூன்று மூன்று ஒரு விட்டு அடி.
ஓ பார்த்தீங்கன்னா தெரியும் விக்கெட். ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரு விக்கெட் ஒரு ரன். இந்த பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவுட் பண்ண வேண்டிய பால் கேட்சை விட்டுட்டார். ஒரு ஓவர் முடிஞ்சுது, ரெண்டு ரன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓவர் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒரு ஒயிட் பால், இதுவும் white ball.
அவன் டெஸ்ட் விளையாடுவான். ஆக்ஷன்.
Boundary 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 yeah
ஏ ஓ இது கிட்டு, அது தூரம்.
போயிட்டாங்களா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்ரீலங்கனும் ஒரு ஆப்கானிஸ்தான்காரனும் பேட்டிங் செய்துருக்கிறோம். இது வந்து ஆப்கானிஸ்தான்காரன் பேட்டிங் செய்கிறது, அங்கே நிற்கிறது வந்து ஸ்ரீலங்கா.
Lovely shot boy. Two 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 two. ஒழுங்கா புல்லு வெட்டி இருந்தா போற பவுண்டரியில என்ன?
ம் ஸோ அங்கே ஒரு ஒயிட் ஒன்று வந்திருக்குது.
ஓடாத ஓடாத கபி ஓடாத. நான் மண்டபம் அவுட் ஆன இப்போ எங்களை பேட்ஸ்மேன் இல்லை. நீ அங்கால இல்லை விளையாடுற பேட்டிங் இல்லை உனக்கு.
அங்கே ஒரு விக்கெட் வீழ்த்தப்பட்டிருக்குது.
நிக்கவா?
நிக்கிறானேடா மூன்று
ஒயிட் பால் உண்டு.
சும்மா சொன்னா ரெடியான இல்லை.
நீங்களே வின் பண்ணீங்க மேட்ச், எப்படி இருந்தது?
நாங்களாம் வின் பண்ணாங்க. Match okay, finish friendship match தானே.
okay ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரண்டா டீமை நாங்கள் வின் பண்ணிட்டோம்.
சரி சரி.
இவரன் கேப்டன். மேட்ச் முடிஞ்சுது இன்றைக்கு. இனி அடுத்த மேட்ச்சில் சந்திப்போம். ஓகே பாய். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. Okay bye.